எல்லா அடியார்களுக்கும் வணக்கம். இந்த டாபிக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு நீங்கள் வந்து அன்பாக எது கொடுத்தாலும் ஏற்றுக்குவார். நீங்கள் கொடுக்குற ஒரே ஒரு அரளிப்பூவாக இருக்கட்டும், இல்லை பெரிய மாலையாக இருக்கட்டும், அவர் நினைச்சிட்டாருன்னா மூடிய கதவு கூட திறக்கும். அப்படி ஒரு எக்ஸாம்பிள் தான் என் வாழ்க்கையில் நடந்துச்சு. அது உங்கள் கூட பகிரலாம்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடியார்கள், ரீசெண்டாக போன அமாவாசைக்கு என் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம், நம்ம எடுத்துகிட்டு போய் ஒரு தேன் பாட்டில் இனிப்பான ஒரு பொருளை வந்து முருகப்பெருமானுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஆசை. அதே மாதிரி நான் போய் பொருளை வாங்கிட்டு வந்துட்டேன். கோயில் கருவறைக்கு போகும்போது கோயில் சாத்தியிருக்கு. அப்படியே வெக்ஸ் ஆகிட்டேன். என்னடா உனக்கு ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தேன், இப்படி ஆயிடுச்சே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என்கிட்ட ஒரு எண்ணம், நான் அவர்கிட்ட நேரு நேராக சொன்னேன், உனக்கு உண்மையாலுமே சக்தி இருந்தால் இந்த கருவறையை திறந்து இந்த தேன்பாட்டில் நீ ஏற்றுக்கோ அப்படின்ட்டு. ஏன்னா அந்த நேரத்தில் எனக்கு அப்படி தோணுச்சு, வேண்டுனேன். அதே மாதிரி ரெண்டு நிமிஷம் கூட இருக்காது, கரெக்டாக அந்த கோயில் நிர்வாகி நிர்வகிக்கிற நபர் வந்தார். வந்து அதே மாதிரி நான் கொடுத்த தேன்பாட்டில் முருகப்பெருமான் ஏற்றுக்கிட்டார். இதிலிருந்து அடியார்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எடுத்துகிட்டு போகிற பொருள் சின்னதாகவோ இல்லை எதுவாகவோ அது அன்பாக எடுத்துகிட்டு போய் அவன் இருக்கிறான் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பேசினாலும் அவர் செவி கொடுத்து கேட்பார். அடியார்களே, நீங்கள் ஒத்த அரளிப்பூ கொடுத்தாலும் சரி, மாலையாக கட்டி கொடுத்தாலும் சரி, இல்லை தட்டில் வாழைப்பழம், தேங்காய், இன்னும் நிறையா உங்களால் முடிஞ்சது எது வேணால் செய்யலாம். ஆனால் அன்பாக அவர் இருக்கிறாரு, நம்ம கஷ்டத்தை தீர்ப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த கருவறை எப்படி தானாக கதவு திறந்ததோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் ஒளி விளக்கானது ஏற்றப்படும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். அவர் எதிர்பார்க்கறது நம்மக்கிட்ட பொண்ணோ பொருளோ எதுவும் கேட்கல, நம்பிக்கை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். நீங்கள் வைக்கிற நம்பிக்கை மட்டும்தான் அவர் எதிர்பார்க்கிறார். நம்பிக்கையோடு இருப்போம், இறைவனை சரணடைவோம். நன்றி, வணக்கம்.